ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன திரும்பவும் பூ வீடியோ போடுறேன்னு பார்க்குறீங்களா? சரி ஓகே. ஏன்னாக்கா ஏன் இது நான் திரும்ப போடுறேன்னாக்கா ஜாதி இது இல்லையா? ஸோ நான் அன்றைக்கி வந்து முல்லை ஜாதி காட்டுறப்போ ஜாதி வந்து ஃபுல்லாக பூத்துருச்சு. ஸோ அதனால் அது வந்து கிட்ட கிட்டே கட்டி ஒரு மாதிரி, அதாவது நார்மலாக கட்டுற மாதிரி கட்டிட்டேன் அது நான். ஆக்சுவலாக இது வந்து காம்பு நல்லா நீட் நீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து நல்லா தள்ளி தள்ளி வச்சு கட்டினாக்கா நல்லா பட்டையாக வரும், அடர்த்தியாக பட்டையாக வரும். ஸோ அதனால தான் இது பாருங்கள் எவ்வளோ மொட்டை இருக்குது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. ஏன்னா இது இப்போ மார்னிங்கே வாங்கிட்டு வந்தது. டைம் என்ன ஒரு லெவன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ மார்னிங்கே வாங்கிட்டு வந்தது. இதை வந்து இந்த மாதிரி மொட்டை கட்டி நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாக்கா டூ டேஸ்னாலும் நல்லா வரும். ஆக்சுவலாக இது ரொம்ப தாங்காது, இது உடனே கருத்துரும். இது இந்த மாதிரி மொட்டை வச்சோம்னாக்கா நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா சாலிடாக நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இப்போ மார்னிங்கே வாங்கிட்டு வர சொன்னேன். ஃபங்க்ஷன்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் போகிறதுக்காக. இப்போ வந்து இது எப்படி இப்போ காம்பு வந்து தூர தூரமாக வச்சு கட்டி அதை பட்டையாக காட்டுறது பார்க்கலாம் வாங்க. நான் கட்டிகிட்டே காட்டுறேன். இது பாருங்கள், நல்லா காம்பு தள்ளி தள்ளி வச்சு நான் பூ அதிகமாக இருக்குன்றதுக்காக மூணு மூணாக வச்சு தான் கட்டியிருக்கேன். இது காம்பு கொஞ்சம் தள்ளி வச்சு கட்டினோம்னாக்கா இந்த மாதிரி நமக்கு நல்லா பட்டையாக கிடைக்கும். இது ஒரு மெத்தடு. ஸோ இது சிங்கிள் பூ வச்சு கட்டுறதும் ஒரு மெத்தட் இருக்குது. இது அதுவும் நான் கட்டி காமிக்கிறேன். இது பாருங்கள், இது சிங்கிளாக ஒவ்வொரு பூ, அந்த சைடு ஒரு பூ, இந்த சைடு ஒரு பூ. ஸோ அது வந்து காம்பு சாஃப்டாக இருக்குமா, கொஞ்சம் பார்த்து தான் கட்டணும், இல்லைன்னா கட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு பூ வச்சு கட்டுனது. இது எப்படி நல்லா பட்டையாக வந்திருக்கு பாருங்கள், அழகாக பின்னல் மாதிரி பண்ணி. இப்போ நம்ம வந்து ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு பின்னல் போடுறோம் இல்லையா? ஸோ பின்னல் போட்டு பின்னாடி விடும்போது இந்த இந்த வந்து சிங்கிளாக அதான் எவ்வளோ உயரம் தேவையோ அவ்வளோ உயரம் கட் கட்டிட்டு அதை கட் பண்ணிவிட்டு தலையில் மேலே மட்டும் வச்சு ஹேர் பின் குத்திட்டு அப்படியே அந்த முடியோடு சேர்த்து இதுவும் நீட்டாக அதை தொங்க விட்டுடணும். அப்போ வந்து பூத்துதுனாக்கா சூப்பராக இருக்கும், இது நல்லாயிருக்கும். நான் நிறைய வாட்டி பண்ணியிருக்கேன். அது சிங்கிளாக வச்சு கட்டுறது இது. இப்போ நார்மலாக கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம். அதை கட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், மூணு ரகமாக கட்டியிருக்கேன். முதல்ல கட்டுனது பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் நார்மல் எல்லோரும் வயித்தாண்டு வயித்தாண்டு வச்சு கட்டுறாங்க இல்லையா? ஸோ அது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள். இது சிங்கிளாக ஒரே ஒரு பூ வச்சு கட்டுறது இது. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த புதுசாக கற்றுக்குறாங்க பார்த்தீங்களா கட்டுறதுக்கு. ஸோ அவங்க கட்டுற மெத்தடு இதாவது நான் போன வாட்டி நான் பூ கட்டுறது சொல்லி கொடுத்தேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி க கட்டுற மெத்தடு இது. இது மூணு ரகமாக இருக்குது. சிங்கிளாகவும் ஒரே சைடுக்கு பூ வரா மாதிரியும் நம்ம கட்டலாம், காம்பெல்லாம் ஒன்றா வரா மாதிரி. அது வந்து நம்ம ஹேர் ஸ்டைல் பண்ணுறப்போ இல்லை ஃபங்க்ஷன் பண்ணுறப்போ அந்த மாதிரி பண்ணுறப்போ தான் நம்ம செய்யலாம். இப்போல்லாம் நம்ம வீட்டிலலாம் வந்து சும்மா ஃபங்க்ஷன் போகிறதுக்கு இது போகிறோம் நமக்கு. ஸோ இது ஒரு மூணு மெத்தடு இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் வந்து என்ன போன வீடியோ பார்த்து நீங்கள் க கட்ட கற்றுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ஸ்டைலில் எப்படின்றது நீங்கள் கட்டலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்னும் ஆல்ரெடி இன்னும் பூ இருக்குது பாருங்கள், பாதி பூ இருக்குது. ஸோ அதுவும் கட்டணும். நான் உங்களுக்கு டெமோக்காக தான் இந்த பூ கட்டி இப்போ வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி கட்டி ட்ரை பண்ணி வீட்டிலே பூ வாங்கி கட்டி யூஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப நமக்கு சௌகரி சௌகரியன்றதை விட அதிகமாக கிடைக்கும் இல்லையா? நம்மளா கட்டி குழந்தைங்களை வச்சுட்டு நம்மள வச்சுட்டு சமைப்படுத்த போகிறதுல நமக்கு ஒரு திருப்திகரமான வேலை இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அது மாதிரி வாங்கி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணுங்கள், அதுதான் பெஸ்ட்டு நமக்கு. எனவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பூவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.